வணக்கம். அம்மாவின் இயற்கை மருத்துவ குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் இயற்கை மருத்துவ குறிப்பில் வெள்ளைப்படுதலை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். மணத்தக்காளி செடியை வேரோடு பிடுங்கி தண்ணீரில் போட்டு நன்றாக சுண்ட காய்ச்சி அதை பிறப்பு உறுப்புகளில் கழுவினால் வெள்ளைப்படுதல் குணமாகும். சோற்று கற்றாழையை வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் வெள்ளைப்படுதல் சரியாகும். தென்னை மரத்தை வெட்டினால் அதில் இளம் குருத்துகள் இருக்கும். அதை சாப்பிட்டால் வெள்ளைப்படுதல் சரியாகும். அசோக மரத்தின் உள்பட்டையையும் அத்தி மரத்தின் உள்பட்டையையும் சிறு துண்டுகளாக நறுக்கி ஒரு மண் சட்டியில் போட்டு தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைத்து சர்க்கரை சேர்த்து இரண்டு டம்ளர் வீதம் தினமும் காலை மாலை குடித்து வந்தால் வெள்ளைப்படுதல் குணமாகும். ஓரிதழ் தாமரை இலைகளை நிழலில் உலர்த்தி பொடி செய்து பாலில் கலந்து குடித்தால் வெள்ளைப்படுதல் குணமாகும். இன்னும் இதே மாதிரி அதிகமான மருத்துவ குறிப்பு வேணும்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.